அப்போஸ்தலருடைய நடபடிகள். இந்த புஸ்தகத்தை நீங்கள் வேதாகமத்தில் வாசிப்பதற்கு முன்பாக அதன் பின்னணி, வரலாற்று சூழ்நிலை, எழுதியவர், எழுதப்பட்ட சூழ்நிலை, எழுதப்பட்ட காலம், எழுதப்பட்டதன் நோக்கம், அதன் உள்ளடக்கத்தை பற்றிய ஒரு கண்ணோட்டம், அதில் வலியுறுத்தப்படும் காரியங்கள் மற்றும் சிறப்பம்சங்கள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். இதை பார்த்துவிட்டு நீங்கள் இந்த புஸ்தகத்தை வேதாகமத்தில் வாசிக்கும்போது இன்னும் ஆழமாக தேவனுடைய வார்த்தையின் சத்தியங்களை தெளிவாக எளிதாக புரிந்து கொள்ள முடியும். நம்ம Bible Wisdom Tamil சேனலை முதன் முறையா பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இந்த புஸ்தகத்தை எழுதியவர் லூக்கா. இதன் மைய கருத்து பரிசுத்த ஆவியானவரின் வல்லமையினால் நற்செய்தி வேகமாக பரவுதல். எழுதப்பட்ட காலம் கிபி 63. முதலில் இந்த புஸ்தகத்தின் பின்னணி பற்றி பார்க்கலாம். லூக்கா நற்செய்தி நூலைப் போலவே இந்த அப்போஸ்தலர் நடபடிகளின் புஸ்தகமும் தெயோப்பிலு என்கின்ற ஒரு மனிதரின் பெயருக்கு எழுதப்பட்டுள்ளது. இந்த இரண்டு நூல்களிலும் எழுதியவர் பெயர் குறிப்பிடப்படாவிட்டாலும் ஆதி கிறிஸ்தவர்களின் ஒருமித்த கருத்தும் மற்றும் இரண்டு நூல்களில் காணப்படும் சில ஆதாரங்களும் லூக்காதான் இவற்றை எழுதியவர் என்று முடிவு செய்ய வைக்கின்றன. அவன் பிரியமான வைத்தியனாகிய லூக்கா என்று கொலோசையர் 4:14 அழைக்கப்படுகின்றார். இந்த பிரியமான வைத்தியராகிய லூக்கா பற்றிய விரிவான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. பார்க்காதவர்கள் பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். புறஜாதி மக்கள் எல்லாம் கூடி வந்த சபையாருக்கு கிறிஸ்தவத்தின் ஆரம்ப வரலாறு பற்றிய விளக்கம் கொடுக்கும்படியாக பரிசுத்த ஆவியானவர் தெயோப்பிலுவின் பெயருக்கு அதை பற்றி எழுதும்படி லூக்காவை தூண்டினார். இதன்படி எழுதப்பட்ட முந்தின புஸ்தகம் இயேசுவின் வாழ்க்கையை பற்றி விளக்கும் லூக்காவின் நற்செய்தி நூலாகும். இந்த பிந்திய புஸ்தகமாகிய அப்போஸ்தலர் நடபடிகளில் எருசலேமில் பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்ட நிகழ்ச்சியில் தொடங்கி ஆதி திருச்சபை உருவானது வரை உள்ள காரியங்கள் முறைப்படி விளக்கப்பட்டுள்ளன. இவற்றிலிருந்து லூக்கா ஒரு திறமை வாய்ந்த எழுத்தாளர் என்றும், ஒரு கவனமுள்ள வரலாற்று ஆசிரியர் என்றும், ஆவியின் தூண்டுதல் பெற்ற ஒரு வேத சாஸ்திர நிபுணர் என்றும் தெளிவாக தெரிகின்றது. இந்த அப்போஸ்தலர் நடபடிகள் புஸ்தகம் திருச்சபை வரலாற்றின் ஆரம்ப 30 வருட நிகழ்ச்சிகளை கொண்டுள்ளது. திருச்சபை வரலாற்று ஆசிரியர் என்கின்ற முறையில் இந்த லூக்கா எருசலேம் முதல் ரோமாபுரி வரை நற்செய்தி பரவிய வரலாற்றை எழுதியிருக்கின்றார். இந்த புஸ்தகத்தில் 32 நாடுகள், 54 நகரங்கள், 95 மத்திய தரைக்கடல் தீவுகளின் பெயர்கள், ஏராளமான அரசு அதிகாரிகள், நிர்வாகிகள், அவர்களுடைய பதவிகளின் பெயர்கள் ஆகிய அனைத்தும் இந்த வரலாற்று புஸ்தகத்தில் லூக்காவால் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதைப்பொருள் ஆராய்ச்சியாளர்களின் கண்டுபிடிப்புகள் அனைத்தும் இந்த லூக்கா எழுதியுள்ளவைகள் அனைத்துமே பிழையில்லாமல் துல்லியமாக உள்ளது என்பதை தொடர்ந்து உறுதி செய்து வருகின்றன. ஒரு சிறந்த இறையியலாளராக லூக்கா ஆரம்ப கால திருச்சபை காலத்தில் இருந்த பல நிகழ்ச்சிகள், அனுபவங்கள் ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை புத்தி கூர்மையுடன் விளக்கி கூறியுள்ளார்.
இந்த புதிய ஏற்பாட்டு நூல்கள் என்பது இரண்டு பிரிவுகளாக இருந்தன. முதலாவதாக 4 நற்செய்தி நூல்கள், இரண்டாவதாக பவுலின் கடிதங்கள். இந்த அப்போஸ்தலருடைய நடபடிகள் புஸ்தகம்தான் இந்த இரண்டு பகுதிகளையும் இணைக்கும் ஒரு தொடர்பாக அமைந்துள்ளது. புதிய ஏற்பாட்டில் உரிய இடத்தையும் பெற்றுள்ளது. அதிகாரங்கள் 13 முதல் 28 வரை பவுலின் ஊழியத்தை பற்றியும் அவரது கடிதங்களை பற்றியும் அறிந்து கொள்ள தேவையான வரலாற்று பின்னணியை நமக்கு தருகின்றது. இந்த லூக்கா நாங்கள் என்று அப்போஸ்தலர் புஸ்தகத்தில் குறிப்பிடப்படும் பகுதிகளில் இருந்து இந்த லூக்காவும் பவுலின் நற்செய்தி பயணங்களில் இணைந்து உடன் சென்றிருக்கின்றார் என்பது தெளிவாகின்றதல்லவா? அடுத்ததாக இந்த புஸ்தகம் எழுதப்பட்ட நோக்கம். இந்த லூக்கா திருச்சபையின் ஆரம்ப கால நிகழ்ச்சிகளை மீண்டும் தொகுத்து கூறுவதற்கு இரண்டு நோக்கங்கள் இருந்தன. முதலாவதாக, உபத்திரவங்கள், எதிர்ப்புகள் மத்தியிலும் இயேசுவை பற்றிய நற்செய்தியானது யூத மத கொள்கைகள் என்கின்ற இடுக்கமான வாசல்களை கடந்து புறஜாதியாரின் எல்லைக்குள் வெற்றிகரமாக புகுந்து பரவியது என்பதை காட்டுவதற்காகவும், இரண்டாவதாக திருச்சபை வரலாற்றில் பரிசுத்த ஆவியானவர் வகிக்கும் பங்கின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்தவும், பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் பெறுதல் என்பது திருச்சபைக்கு நற்செய்தியை அறிவிக்கவும் இயேசுவின் ஊழியத்தை தொடர்ந்து செய்யவும் வல்லமையை கொடுப்பதற்காக தேவன் அருளிய ஈவு என்பதை காட்டவும் லூக்கா இந்த நூலை எழுதியிருக்கின்றார். லூக்கா 3 இடங்களில் தெளிவாகவும் வெளிப்படையாகவும் பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் பெறும்போது அந்நிய பாஷை பேசும் வரமும் கிடைக்கும் என்பதை குறிப்பிட்டுள்ளார். இந்த அந்நிய பாஷை பேசுவது என்பது ஆதி திருச்சபையில் சாதாரணமாகவும் இயல்பாகவும் நிகழ்ந்தன என்பதையும், இந்த அந்நிய பாஷை என்பது திருச்சபைக்கு தேவன் கொடுத்த நிலையான திட்டம் என்பதையும் நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றது. அடுத்ததாக இந்த புஸ்தகத்தை பற்றி ஒரு கண்ணோட்டம். இயேசு இந்த உலகத்தில் வாழும்போது அவர் செய்யவும் கற்பிக்கவும் தொடங்கிய அனைத்தையும் லூக்காவின் நற்செய்தி நூல் கூறுகின்றது. ஆனால் இந்த அப்போஸ்தலரின் நடபடிகள் இயேசு பரமேறிய பின்பு பரிசுத்த ஆவியானவரின் வல்லமையினால் இயேசுவின் சீஷர்களிலும் அவர்கள் மூலமாக ஆதி திருச்சபையில் இயேசு தொடர்ந்து நடத்திய கிரியைகளையும் விவரிக்கின்றது. இயேசு பரலோகத்திற்கு போகின்ற போது அவர் தமது சீஷர்களுக்கு அளித்த கட்டளை என்னவென்றால், அவர்கள் பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் பெறும் வரை எருசலேமில் காத்திருக்க வேண்டும் என்பதுதான். அப்போஸ்தலர் நடபடிகள் புஸ்தகத்தின் மைய வசனம் அப்போஸ்தலர் 1:8. இது வேத சாஸ்திர கருத்தும் பூகோள ரீதியான குறிப்புகளும் அடங்கிய இந்த புஸ்தக சுருக்கமாக காணப்படுகின்றது. இயேசு தமது சீஷர்களிடம் பரிசுத்த ஆவி அவர்களிடம் வரும்போது அவர்கள் பெலனடைவார்கள் என்றும், அந்த பெலத்தினால் அவர்கள் எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் இயேசுவுக்காக சாட்சியாக இருப்பார்கள் என்றும் வாக்களித்தார். இந்த அப்போஸ்தலருடைய நடபடிகள் புஸ்தகத்தில் தெய்வீக மற்றும் மனுஷிக காரியங்கள் ஒன்றுடன் ஒன்று கலந்து காணப்படுகின்றது.
அப்போஸ்தலர்கள் மட்டுமல்ல, முழு திருச்சபையினரும் எங்கெங்கெல்லாம் சென்றார்களோ அங்கெங்கெல்லாம் நற்செய்தியை அறிவித்தனர். ஸ்தேவான், பிலிப்பு போன்ற சபை கண்காணிகளை நாம் பார்க்க முடிகின்றது. பரிசுத்த ஆவியினால் நிறைந்து வல்லமை உள்ளவர்களாக அவர்கள் விளங்கினர். விசுவாசத்தில் உறுதியாக தரித்திருந்தனர். அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்தனர். நற்செய்தியினால் நகரம் முழுவதையுமே அசைத்தனர் என்று பார்க்கின்றோம். தேவபக்தியுள்ள மக்கள் ஊக்கமாக ஜெபித்தனர். தேவதூதர்களை கண்டனர். தரிசனத்தை கண்டனர். வல்லமையான அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்தனர். அசுத்த ஆவிகளை துரத்தினர். வியாதியஸ்தர்களை குணமாக்கினர். நற்செய்தியை உற்சாகமாக அறிவித்தனர். அதிக தைரியத்தோடும் அதிகாரத்தோடும் நற்செய்தியை அறிவித்தனர். அவர்களுடைய திருச்சபையில் யூதர்களுக்கும் புறஜாதியினருக்கும் நல்லுறவு இல்லாதபடியினால் பல உள்குழப்பங்கள் இருந்த போதிலும், அது போக வெளிமக்களிடம் இருந்து, அதாவது சமய தலைவர்கள், அரசு அதிகாரிகள் மூலம் திருச்சபைக்கு உபத்திரவங்களும் துன்பங்களும் இருந்த போதிலும், ஒவ்வொரு நகரத்திலும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமம் வார்த்தையிலும் செய்கையிலும் மகிமைப்பட்டது என்று பார்க்கின்றோம். இந்த புஸ்தகத்தில் 1 முதல் 12 அதிகாரங்களில் திருச்சபையின் ஊழிய மையமாக எருசலேம் காணப்பட்டது. இந்த எருசலேமில் நற்செய்தியை பரப்புவதற்கு தேவன் பேதுருவை பயன்படுத்தினார். இந்த புஸ்தகத்தின் அதிகாரங்கள் 13 முதல் 28 வரை திருச்சபையின் ஊழிய மையமாக காணப்பட்டது சிரியாவில் உள்ள அந்தியோகியா பட்டணம். இங்கே நற்செய்தியை புறஜாதியார் மத்தியில் பரவ செய்த தேவன் பவுலை அழைத்து தெரிந்தெடுத்து ஒரு பாத்திரமாக எடுத்து பயன்படுத்தினார். பவுல் ரோமாபுரியில் இருக்கும்போது விசாரணையின் முடிவு நிச்சயமில்லாமல் தொங்கிக் கொண்டிருந்த போதிலும், பவுல் இன்னும் ஒரு சிறை கைதியாக இருந்த போதிலும் தடையின்றி தைரியமாக தேவனுடைய ராஜ்யத்தை பற்றியும் இயேசுவை பற்றியும் பவுல் போதித்து வந்தார். ஒரு வெற்றி சின்னத்தோடு இந்த புஸ்தகம் முடிவடைவதை பார்க்கின்றோம். அடுத்ததாக இந்த புஸ்தகத்தின் சிறப்பம்சங்கள் பற்றி பார்க்கலாம். அப்போஸ்தலர் நடபடிகளில் 9 சிறப்பம்சங்கள் இருக்கின்றது. முதலாவதாக திருச்சபை. திருச்சபையின் வல்லமை எங்கிருந்து வருகின்றது என்பதையும், திருச்சபையின் பணியின் உண்மையான தன்மை என்ன, ஒவ்வொரு தலைமுறையிலும் திருச்சபையை கட்டுப்படுத்த வேண்டிய கொள்கைகள் என்னென்ன என்பவற்றையும் இந்த அப்போஸ்தலருடைய நடபடிகள் புஸ்தகம் வெளிப்படுத்துகின்றது. இரண்டாவதாக பரிசுத்த ஆவி. திரித்துவத்தின் மூன்றாவது நபரான பரிசுத்த ஆவியானவர் இந்த புஸ்தகத்தில் குறிப்பாக 50 இடங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றார். பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் பெறுவது வல்லமையையும் தைரியத்தையும் பரிசுத்தமான தேவ பயத்தையும் ஞானத்தையும் வழிகாட்டுதலையும் ஆவிக்குரிய வரங்களையும் தருகின்றது என்பதை பார்க்கின்றோம். மூன்றாவதாக ஆரம்ப திருச்சபை செய்திகள். லூக்கா மிகுந்த திறமையுடன் பேதுரு, ஸ்தேவான், பவுல், யாக்கோபு இன்னும் பலர் கொடுத்த பரிசுத்த ஆவியால் தூண்டுதல் பெற்ற தேவ செய்திகளின் மூலம் புதிய ஏற்பாட்டில் எந்த இடத்திலும் காணப்படாத ஆதி திருச்சபையை பற்றிய ஆழ்ந்த அறிவை கொடுக்கின்றார். நான்காவதாக ஜெபம். ஆதி திருச்சபை மக்கள் ஊக்கமாக தொடர்ச்சியாக பல வேளைகளில் இரவு முழுவதும் ஜெபம் செய்து ஆசீர்வாதங்களை பெற்றுள்ளனர் என்று பார்க்கின்றோம். ஐந்தாவதாக அடையாளங்கள், அதிசயங்கள் மற்றும் அற்புதங்கள்.
பரிசுத்த ஆவியானவரின் வல்லமையினால் நற்செய்தி அறிவிக்கப்பட்ட போது அதிசயங்களும் அற்புதங்களும் அடையாளங்களும் நடந்தது என்று பார்க்கின்றோம். ஆறாவதாக துன்பங்கள். இப்படியாக இயேசுவை பற்றிய நற்செய்தி அறிவிக்கப்பட்ட போது சமய மற்றும் சமுதாய தலைவர்களினால் எதிர்ப்பும் உபத்திரவங்களும் துன்பங்களும் பலருக்கு ஏற்பட்டன. ஏழாவதாக யூதர்கள் மற்றும் புறஜாதியார் வரிசை. அப்போஸ்தலர் நடபடிகள் முழுவதிலும் முதலாவதாக யூதர்களுக்கும் பின்பு புறஜாதியாருக்கும் நற்செய்தி அறிவிக்கப்பட்டது என்பது தெரிய வருகின்றது. எட்டாவதாக பெண்கள். திருச்சபையின் முன்னேற்ற பணிகளில் பெண்கள் ஈடுபட்ட விவரங்கள் அனைத்தும் இந்த புஸ்தகத்தில் நமக்கு தெரிய வருகின்றது. ஒன்பதாவதாக வெற்றி. எந்தவித ஜாதி, மதம், கலாச்சாரம் மற்றும் இனம் சம்பந்தமான தடைகளும் எதிர்ப்புகளும் ஒடுக்குதலும் இயேசுவை பற்றிய நற்செய்தி பரவுவதை தடுக்கவே முடியவில்லை என்று பார்க்கின்றோம். இந்த அப்போஸ்தலர் நடபடிகள் புஸ்தகம் ஆதி திருச்சபையின் வரலாறு மட்டுமல்ல, இது கிறிஸ்தவ வாழ்க்கைக்கும் ஆவியில் நிறைந்த திருச்சபைக்கும் வழிகாட்டும் ஒரு நல்ல புஸ்தகமாக இன்றும் திகழ்கின்றது. விசுவாசிகள் இன்றைய திருச்சபைக்கு முன்மாதிரியாக புதிய ஏற்பாட்டு திருச்சபையின் ஊழியம், அனுபவம் ஆகியவற்றை விரும்பி எதிர்பார்த்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியானவரின் முழு வல்லமையுடன் நமது திருச்சபை இயங்கும் போது அந்த காலத்தில் ஏற்பட்ட அனுபவங்கள் அனைத்தும் இப்பொழுதும் நமக்கு கிடைக்கும். ஒரு திருச்சபை எப்படி இருக்க வேண்டும், எப்படி இயங்க வேண்டும் என்பதையும், எத்தனை தலைமுறைகள் வந்தாலும் இயேசுவின் ஊழியத்தை பரிசுத்த ஆவியானவரின் பெந்தகோஸ்தே வல்லமையுடன் தொடர்ந்து எப்படி செய்ய வேண்டும் என்பதை இந்த அப்போஸ்தலரின் நடபடிகள் புஸ்தகம் தெளிவாக எடுத்துரைக்கின்றது. இதுவே அப்போஸ்தலர் நடபடிகள் புஸ்தகத்தின் முன்னுரை. இதற்கு பின்பு இந்த புஸ்தகத்தை நீங்கள் வேதாகமத்தில் வாசிக்கும் போது எளிதாக தெளிவாக புரிந்து கொள்ள இந்த வீடியோ உதவும் என்று நம்புகின்றேன். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். நம் சேனலை உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். வேதாகம புஸ்தகங்கள் என்கின்ற தலைப்பில் ஆதியாகமம் முதல் அனைத்து தலைப்புகளும் நம் சேனல் பிளேலிஸ்டில் உள்ளது. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது. பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.